ஆண்டவரை மட்டுப்படுத்திடாதீங்க, ஆண்டவரை மட்டுப்படுத்திடாதீங்க. நீங்க ஆண்டவர்கிட்ட வர்றது ஏதோ பிச்சை கேட்குற மாதிரி வரக்கூடாது. ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு இதை செய்யுங்க அதை செய்யுங்க. ஐயோ, அவர் உங்க மேல நினைத்திருக்கிற நினைவுகளெல்லாம் நினைச்சு பார்த்தா உங்க ஜெபம்லாம் மாறிடும்ன்றேன். உங்க ஜெபம்லாம் மாறிடும். நீங்க ஒரு பெரிய காரியத்துக்காக, ஒரு பெரிய அற்புதத்திற்காக நீங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிருவீங்கன்னா மைண்டை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நம்ம ஊர்ல பெரிய காரியம்னாலே வேற ஏதோ தான் நினைக்கிறாங்க. ஆண்டவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவராம். அவன் பெரிய பெரிய அற்புதம் நமக்கு நடக்கும். உங்க மைண்ட்ல நீங்க ப்ரிப்பேர் ஆகணும். சி, வேதத்தை படிக்கும்போது உங்களுடைய திங்கிங் லெவல் அதிகரிக்கலைன்னா நீங்க வேதத்தை தப்பா படிக்கிறீங்கன்னு அர்த்தம். பைபிளை படிக்கும்போது உங்களுடைய எண்ணத்தின் வரிசைகள் அதிகமாக வேண்டும். குளோரியஸா யோசிக்கணும், மகிமைக்கு மேல மகிமையை யோசிக்கணும். வேதத்தை படிக்கும்போது இருக்கிற விசுவாசமும் குறையுது பிரதர், பயமா இருக்குதுன்னா உங்களுக்கு வேதம் படிக்க தெரியலன்னு அர்த்தம். வேதத்தை படிக்க தெரிஞ்சதோ, சங்கீதக்காரன் சொல்றாரு, என்னை பத்தி நீர் நினைத்திருக்கிற எண்ணங்களையெல்லாம் என்ன போனா மணலை பார்க்கிலும் அதிகமாக இருக்கிறதே. Can you read the mind of God? தேவனுடைய மனசை உங்களால ரீட் பண்ண முடியுதா? அவருடைய மனதின் யோசனைகளை உங்களால ஆராய்ஞ்சு பார்க்க முடியுதா? கர்த்தர் உங்க மேல மிக உயர்ந்த எண்ணங்களை வைத்திருக்கிறார். இன்னைக்கு நான் சொல்றேன், ஆண்டவர் உங்களை உயர்த்துவார் அப்படின்னு சொல்றதை விட உயர்த்திட்டார்னு சொன்னாதான் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலிருந்து வாசிங்களேன். கோபாக்கின் பிள்ளைகளா இருந்தோம், மற்றவர்களைப் போலவே இருந்தோம், முற்காலத்திலே அப்படி இருந்தோம், அது நம்முடைய பாஸ்ட். ஓகே, தேவனோ, பட் காட். வேதத்துலலாம் எப்போ பட் காட், ஆனாலும் தேவனோ அப்படின்னு வருதோ அப்பெல்லாம் அப்படி இருந்த உன்னை கர்த்தர் இப்படி மாத்துறாருன்னு சொல்ல வர்றாரு. நீ அப்படி இருந்த, ஆனால் தேவனோ, தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் யாரில் அன்பு கூர்ந்து?
இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் லே.
நீங்க அவங்கள மாதிரி இருந்தப்பயே உங்களை நேசிச்சாராம். அப்ப இப்ப எவ்வளவு நேசிப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. அவங்கள மாதிரி துன்மார்க்கத்துல நடந்தப்பயே தேவன் என்னில் அன்பு கூர்ந்து. நான் சொல்லட்டுங்களா? அதாவது லவ் வந்து அழகா இருக்கும்போது வருது, அழகு குறையும் போது என்னவும் குறையுது. லவ்வை பற்றி பேசினா சர்ச்சில் நம்ம வந்து ரியாக்ஷனே காமிக்க மாட்டோம். ஒரு சின்ன வயசில் அழகாக இருக்கும்போது பார்த்து வர்ற லவ் அழகு குறையும் போது சில நேரத்தில் என்ன ஆயிடுது, குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஏன்னா நான் பார்த்த மாதிரி நீ இப்போ இல்லையே. நான் உங்களுக்கு சொல்லட்டுமா, ஆண்டவருக்கு எப்போ லவ் வந்துச்சுன்னு சொல்லட்டுமா? இருக்கல நீங்கள் மோசமாக இருக்கிறப்ப உங்களை லவ் பண்ணார், அதனால் அவருடைய அன்பு மாறவே மாறாதுன்றேன். நீ பாவத்தில் இருக்கும் போதே கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார்னு வேதம் சொல்லு. நீ இருக்கிறதுலே மோசமா இருக்கும்போது நீ தான் எனக்கு வேணும்னு நினைச்ச அவருடைய அன்பு. தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மேல் என்ன பண்ணினாராம்?
அன்பு
அன்பு கூர்ந்து தம்முடைய மிகுந்த அன்பினாலே மரிச்சு கிடந்த நம்மை, ஆண்டவருக்கு ரொம்ப அன்பு வந்துருச்சு. என்ன பண்றாருன்னா, செத்து கிடந்த உன்னை உயிரோட எழுப்பிட்டார். பாவத்துல மரிச்சு கிடந்த உன்னை உயிரோட எழுப்பி, நீ மனசு மாறினதுனால அல்ல, நீங்க அறிக்கை செஞ்சதுனால அல்ல, நீங்க கெஞ்சினதுனால அல்ல, தமது மிகுந்த அன்பினாலே.
அன்பு அதிகமானதுனால இறங்கிட்டாருங்க. நீங்க கதறினால அல்ல, நீங்க கூப்பிட்டனால அல்ல, நீங்க கெஞ்சினதுனால, நீங்க அறிக்கை செஞ்சதுனால, உபவாசம் போட்டதுனால அல்ல. பாவத்துல ஊறி கிடக்கும் போதே தமது மிகுந்த அன்பினாலே நம்மை அவர் உயிர்ப்பித்து, கிருபையினால என்ன ஆயிட்டீங்க? கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். எங்க எங்க எழுப்பி எங்க உட்கார வச்சிருக்கிறாரு? மரிச்சு கிடந்த உன்ன உன்னதத்துல உட்கார வச்சிருக்கிறார். அவர் தான் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி பிரபுக்களோடான்னு அண்ணான்னு சொன்னாங்க. ஆனா இவர் சொல்றாரு உன்னதத்திலே உட்கார வச்சுட்டாரு. நீ என்ன பிரபுக்களோட கம்பேர் பண்ணிட்டு இருக்கிற? சகல துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் கர்த்தத்துவங்களுக்கும் வல்லமைகளுக்கும் மேலாய் கர்த்தர் என்னை உயர்ந்திருக்கத்தக்கதாக உன்னதத்தில் அவரோடே கூட என்னை உட்கார வைத்திருக்கிறார் என்பதுதான் சுவிசேஷம். அப்ப ஆண்டவர் வந்து எனக்கு ஏதோ நல்ல விஷயம் பேசிட்டு போக வரல, என் நிலையை மாற்ற வந்திருக்கிறார். என் நிலையை மாற்ற வந்திருக்கிறார். கீழே கிடக்கிற பாவத்துல கிடந்த என்ன உயிர்ப்பித்து உன்னதத்தில் உட்கார வைத்திருக்கிறார். இதெல்லாம் செஞ்சது யாரா? அவர். என் பார்ட்ல எதுவுமே கிடையாது, நான் நம்பினேன் அவ்வளவுதான், மற்றதெல்லாம் அவரே செய்கிறார். Everything is because of Jesus. அவரே உன்னதத்தில் உட்காரவும் செய்தார். உன்னதத்தில் உட்காரவும் செய்தார். சில நேரத்தில் மாடிக்கு போகிறோம். மாடிக்கு போகும்போது டேங்க் இவ்வளோ ஹைட்டாக இருக்குது. இவ்வளோ ஹைட்டாக இருக்கிற டேங்க்கில் நம்ம ஏறி உட்காந்துக்கலாம். இந்த இவ்வளோ ஹைட்டாக இருக்கிற டேங்கில் நம்ம ஏறி உட்காந்துக்குவோம். ஆனால் புள்ள டேங்கை விட இவ்வளோ தான் இருக்குது. இப்போ புள்ள இங்கே உட்காரணும்னு ஆசைப்பட்டால் தலைகீழ் நின்னாலும் அதால் என்ன பண்ண முடியாது, ஏற முடியாது. அப்பா தான் என்ன பண்ணுறோன்னா பிள்ளைய தூக்கி மேலே என்ன பண்ணுறோம், உட்கார வைக்கிறோம். தலைக்கு மேலே இருந்த உயரத்தில் நீ உட்கார முடியாது, அப்பா தான் உட்கார வைக்க முடியும். எங்கேயோ கடந்த என்ன உன்னதத்துக்கு நாம் போக முடியாது, அவர் தான் தூக்கி உட்கார வச்சிருக்கிறார்ன்ற உன்னதங்களில் அவரோடு கூட எட்டாத உயரத்தில் என்னை அவர் உட்கார வைத்திருக்கிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நான் சொல்றேன், ஆல்ரெடி உங்களை பொசிஷன் பண்ணி மேலே உட்கார வச்சுட்டார். இப்போ உங்களுடைய எண்ணம்லாம் எப்படி இருக்கணும்னா, எண்ணம் உயர்ந்துருச்சுன்னா வாழ்க்கை உயருங்கிற அவன்.